நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகத்துல தன்னை என்னைக்கும் ஒரு இடத்திலே நிலைநிறுத்தி தனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு எல்லாத்திலையுமே ஒரு தெளிவான உள்ளத்தையும் மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய செயல்களையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய, அதே நேரத்திலே தன்னுடைய செயல்களிலும் தெளிவாக இருக்கக்கூடிய, இன்னும் நிறைய சொல்லலாம். ஒரே ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, பாரதத்துல எப்படி மகாவிஷ்ணு நடப்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து யாரெல்லாம் தன்னிடத்திலே உதவி என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, கேட்டாதான் கொடுப்பான் கிருஷ்ணன். கண்ணனுடைய ஒரே கொள்கை கேட்கணும். மனசுல நினைச்சா போதும் கண்ணன் வந்துருவான். நாராயணனுடைய அனுகிரகம் என்னன்னா, நினைச்சாலே பகவான் நம்ம பக்கத்துல வந்துருவார். ஆனா கேட்டா கொடுப்பார். இதை அப்படியே கண்ணனாக, அப்படியே பெருமாளாக, நாராயணனாக வாழக்கூடியவர்கள் யார்? இனிமேல் தமிழ்லைன் கூட இப்படி போடலாம் இல்லைங்களா? தமிழ்ல கூட நாராயணனாக வாழக்கூடியவர் யார், பெருமாளாக வாழக்கூடியவர் யார் அப்படின்னா தெரிஞ்சிட போது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன லக்னத்திலே பிறந்தவர்கள், மிதுன லக்னத்திலே பிறந்தவர்களும் சரி, மிதுன ராசியிலே பிறந்தவர்களும் சரி, ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் முழுமையாக பெற்றவர்கள். ஏறத்தாழ அவருடைய குணமும் உங்க குணமும் 100% உண்மையாகும், ஆண் பெண் இரு பாலர்களுக்குமே. ஏன்னா நீங்க உடனே நினைக்கலாம், இது என்ன லேடிஸ்க்கு சொல்லல போல இருக்கே அப்படின்னு. இல்லை, எல்லாருக்குமே சூட்சம வடிவத்திலே நம் இறைவன் நம்ம இடத்திலே இருந்துகிட்டே இருப்பார். அதான் மிதுன லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு பெரிய பொக்கிஷம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமங்கள், ஏதாவது ஒரு அபத்தமான காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருதுன்னா அதை முன்கூட்டியே உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருவார் பகவான். இந்த வீடியோ கூட நீங்க பாக்குறீங்கன்னா ஏதோ ஒரு இன்டிமேஷனுக்கான வீடியோவா தான் இருக்கும். எங்க சேனலை பொறுத்த வரைக்கும் சரி, Play Tamil அப்படின்னாலே நீங்க அதை ஒரு பெட்டகம் மாதிரி பக்கத்துல வச்சுக்கலாம். காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு இன்டிமேஷனை பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த மிதுன லக்னம், முதல்ல லக்னத்தை பத்தி சொல்லிடுவோம், அப்புறமா லக்னத்தை மிதுனமா என்னங்கிறது பேசுவோம். மிதுனம் தான், அதுல மாற்றம் இல்லை. அதாவது நம்ம எந்த ராசியில பிறந்தாலும் சரி, நம்ம பிறக்கிற ஒரு காலகட்டம் ஒரு 11ஆம் தேதி 2வது மாசம் 1984ல பிறந்திருக்கிறதா வச்சுப்போம். அப்ப அன்னைக்கு கிரகங்கள்லாம் எந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தது, அதே கிரகங்கள்லாம் இன்னைக்கு இருக்குமானா இருக்காது. ஆனா அதே 60 வருஷம் கழிச்சு கண்டிப்பா அதே இடத்துக்கு அந்த கிரகங்கள் வந்துரும். அதான் சஷ்டி அப்த பூர்த்தின்னு சொல்லுவா. 60 ஆண்டுகள் நிறைவு. அப்பதான் வந்து பிளானட் இருந்த இடத்துக்கு திரும்பி வரும். இதுல என்னைக்குமே ஒரே ஒரு அந்த 12 13 கட்டம் இருக்கும். அது 12 கட்டம் இருக்கும். அதுல 13 பேர் இருப்பாங்க. மொத்தம் 12 கட்டம். இந்த 12 கட்டங்கள்ல 13 அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கணும். 9 கிரகங்கள், அத 10 அப்படின்னு கணக்கு வச்சுக்கணும். இந்த 1 எக்ஸ்ட்ரா ஆகுதே, அது யார்? இந்த 1 எக்ஸ்ட்ரா ஆகுது, அதான் லக்னம். பொதுவா ஒரு மனுஷாளுடைய விதியை தீர்மானிக்கக்கூடியது லக்னம் மட்டுமே. லக்னம் தான் விதியை தீர்மானம் செய்யுது. அது மட்டும் இல்ல, அந்த லக்னம் சரியாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்ங்கிற வார்த்தை என்னைக்குமே நம்மளோட ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதே லக்னம் சாதகமா இல்லாம இருந்ததுன்னா சக்சஸ்ஃபுல்ல தேடி நாம போயின்னு இருக்கோம். அப்ப அந்த லக்னம் நல்லா இருக்காங்கிறத முதல்ல நாம பார்த்துக்கணும். அதுதான் முக்கியம். லக்னம் நல்லா இருக்கணும்னா என்ன? அந்த லக்னம் முதல்ல சுத்தமா இருக்கணும். அந்த லக்னாதிபதி யாருங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த லக்னாதிபதி நன்னா இருக்கணும். இப்போ நான் ஒரு வீடு கட்டியிருக்கிறேன், அந்த வீட்டுல நான் குடியிருக்கலாம், இல்ல நான் ஒரு வேற ஒரு ஊர்ல போய் இன்னொரு வீட்டுல கூட குடியிருக்கலாம். அப்பப்ப என் வீட்டுக்கு வந்துட்டு போவேன். நான் இப்போ என் வீட்டை ஒருத்தருக்கு வாடகைக்கு கொடுத்துட்டேன். நான் இன்னொரு வீட்டுல போய் வாடகைக்கு இருக்கேன், இல்ல சொந்த வீடு இன்னொரு வீட்டுல கட்டிட்டு இருக்கேன். ரைட், எனக்கு 2 வீடு அப்படி வச்சுப்போம். இப்ப புதன் பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கும் சொந்தக்காரர், கன்னிக்கும் சொந்தக்காரர். இப்ப 2 வீடு அவருக்கு. அவர் கன்னியில போய் உட்கார்ந்துருக்கார், மிதுன லக்கணம். ஆனா அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மிதுனத்துல இருக்கும். அதே புதன் போய் வேற ஒரு இடத்துல போய் உட்காரும் பொழுது அவருக்கு அங்க வேல்யூ கம்மியா இருக்கும். அப்ப உங்களுக்கு பலன் கம்மியா இருக்கும். இவ்வளவுதான். ஒரு லக்னம், அந்த லக்னத்துக்குரிய அதிபதி நல்ல இடத்துல இருக்கணும். அப்ப விதி நமக்கு சாதகமா வேலை செய்யும். சரிங்க, சரியா இல்லை, எங்களுக்கு லக்னம் அதிபதியும் சரியில்லை, அவர் நல்லாவும் அமையல, என்ன பண்றது? அதுக்கும் வழி இருக்கு. எல்லாத்துக்குமே வழி இருக்கு. வழியை தேடுறது இல்லை. ஒரு மத்திய அரசாங்கத்திலையும் மாநில அரசாங்கத்திலையும் மாணவர்களுக்கும் சரி பெரியோர்களுக்கும் சரி அவ்வளவு திட்டங்கள் இருக்கு.
அவ்வளோ நமக்கு வந்து நிறைய விஷயங்களை பண்ணி கொடுக்குறார். எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. 10வது படிக்கும் பொழுதுதான் அவனுக்கு அதை பத்தி யோசிப்பான். பேரண்ட்ஸும் பாத்தீங்கன்னா தன் குழந்தை 10வது படிக்கும் பொழுதுதான் 11வதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்காங்கிறதே சில பேர் யோசிப்பான். ஏதாவது குழந்தைங்களுக்கு உதவித்தொகை கிடைக்குமே, ஏதாவது நிவாரணம், அப்படி இல்லைன்னா வந்து குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு என்னென்ன லோன் கிடைக்கும், யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த நேரம் நமக்கு வராது, அந்த டைமிங் வரும்போது தான். அதுலயும் சில பேர் டைமிங் வரும்போது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறது கிடையாது. நம்ம சும்மா உட்கார்ந்துட்டு எதையோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம லைஃப்பை பத்தி கேர் பண்றதே இல்லை. இப்படிதான் எல்லா இடத்துலயும் நடக்குது. அப்ப இந்த லக்னம் சரியாக இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே பாஸ்டா இருக்கும், ஃபாஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம பாசிட்டிவா இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். எதிர்காலத்திற்காக ஒரு மனிதன் சரியாக ஒரு வட்டத்தை கொண்டு வர வேண்டும், சரியான ஒரு மேடை அமைக்க வேண்டும் எதிர்காலத்திற்காக. அவர்கள் தான் சக்சஸ்ஃபுல் பர்சன். ஒரு ராஜா நல்லா இருக்கணும்னா சன்னியாசியோட பேச்சை கேட்கணும். ராஜா நல்லா இருக்கணும்னா சன்னியாசியோட பேச்சை கேட்கணும். ஏன்னா சன்னியாசி ஆசை இல்லாதவன். அவன் ஒரு விஷயத்த சொன்னான்னா ராஜாவுக்கு அது கரெக்டா புரிதல் ஏற்படும். அதனால இது நல்லா கவனிக்கணும். ஆனா அதே சன்னியாசி ராஜாவாக முடியாது. இதெல்லாம் தெரிஞ்ச சன்னியாசி ராஜாவாக முடியாது. புரியுதா? அப்ப இது இவர்கள் தான் இதை செய்ய முடியும், இவர்கள் தான் இதை செய்யக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப லக்னம் ஒரு மனுஷனுக்கு சரியா இருந்ததுன்னா அவனால் முழு அதாவது வெற்றிங்கிறது முழுமையாக வென்று எடுக்க முடியும். இதுதான் லக்னம். இப்போ மிதுன லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. இப்ப மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறவங்க பெருமாள், சாட்சாத் பெருமாளுடைய அனுகிரகம், புத பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக பெற்றவர்கள். உங்களுக்கு வாக்கு திறமை இருக்கும், செயல்பாடுகளிலே வெற்றி இருக்கும். பல பேர் போராடுறதுக்கு பயப்படுவான், ஆனா நீங்க களத்துல இறங்கி சக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் காதலில் வெற்றி பெறக்கூடியவர்கள். நீங்க எதை லவ் பண்றீங்களோ, லவ்னா ஒரு பொண்ணும் ஆணும் தான் லவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம டெபினேஷனே தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். காதல்னா ஏதோ ஒரு 14 வயசு பொண்ணு, 18 வயசு பொண்ணு, 10-20 வயசு பையனு தான் காதலிக்கணுங்கிற மாதிரி இருக்கு உலகம். லவ்ங்கிறது என்னன்னா ஆத்மார்த்தமா எண்ணங்கள் வரணும், பிடித்தல், நம்பிக்கை. இதுதான் நம்பிக்கைக்கு முழுமையான பேர் தான் காதல். அப்படி அந்த மனசு அந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கி போகும், அவ்வளவு தூரத்துக்கு. ஆனா அதே நேரத்துல மிதுன லக்கணக்காரர்கள் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா தோல்விகளையும் சந்திப்பவர்கள். ஆனா தோல்விகளை தட்டி விட்டுட்டு அடுத்தடுத்து எழுந்து போனா மட்டும்தான் வெற்றி பெற முடியும்.
கண்ணன் அழுது காட்சியே இருக்காது மகாபாரதத்துல. மிதுன லக்னத்துல பிறந்தவர்களும் அப்படிதான். அவர்களுடைய அழுக்காட்சிகளை வெளியில பார்க்க முடியாது. ஆனா உள்ள நிறைய அழுக்காட்சிகள் இருக்கும். அது மாதிரி மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் பேச்சு திறனை அருமையாக கொண்டவர்கள், வசீகரமிக்கவர்கள். ஆனா அவர்கள் எந்த இடத்துல பேசணுமோ அங்க பேசினா மட்டும்தான் சிறப்பு. இல்லைன்னா அவர்களை ஆஃப் பண்றதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கு ஆறாம் அறிவு அதிகமா வேலை செய்யும், சிக்ஸ்த் சென்ஸ். இன்னைக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, வாஷிங் மிஷின்ல இருக்கு, மனுஷால்கிட்ட இருக்கான்னு கேட்டா கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. உண்மை. எத்தனை பேர் வாழ்க்கையில இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்க பக்கத்துல எத்தனையோ பேர்ட்ட பழகுவீல், அவள்கிட்டலாம் சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கான்னு கேட்டா கொஞ்சம் யோசிக்கணும். ஆனா வாஷிங் மிஷினுக்கு வந்துடுத்து இன்னைக்கு சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு போட்டிருக்கிறான், ஃப்ரிட்ஜில் இருக்கு. ஏன்னா அதுவாவே அந்த வேலையில கடமைகளை செய்து கொள்ளுது, புரிந்து தன்னை புரிந்து அறிந்து மற்றவர்களையும் அறிந்து புரிந்து ஒரு விஷயத்தை செய்து கொள்வதுதான் சிக்ஸ்த் சென்ஸ், ஆறாம் அறிவு. அப்ப இந்த மிதுன லக்னத்துல உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை யோசித்து செய்வார்கள். நான் என்ன நினைக்கிறேன்னு நீங்க படம் பிடிப்பீங்க. அப்ப இதை விட என்ன, இது எல்லாம் இருந்தும் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்ட உயர்வுகள் வர்றதுக்கு இந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது யாருன்னு கேட்டா அக்கம் பக்கத்துல உள்ளவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும். அவ்வளவு சீக்கிரமா ஒரு நல்ல பேர் அமையாது, நல்ல ஒரு கூட்டணி அமையாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுலயும் வெற்றி பெறுவாங்க பாருங்க. அங்கதான் கடவுள் இருக்கிறார், அங்கதான் கடவுள் இருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, மிதுன லக்கணத்துல நீங்க பிறந்தீங்கன்னா முதல்ல நீங்க சுதந்திரமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய சுதந்திரம் வெற்றியை கொடுக்கும். இதான் உங்களுக்கு நாங்க கொடுக்கிற இன்டிமேஷனை. நீங்க உங்க குடும்பத்துல இருக்கீங்க, உங்க ஒய்ஃப், உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, இல்ல குழந்தைங்க, இது மாதிரி அம்மா அப்பா, இப்படி ஒரு சுச்சுவேஷன் யாரோ ஒருத்தவங்க இதுல மிதுன லக்கணம் இருக்கிறோம், இந்த வீடியோ போடுங்க, போட்டு கேளுங்க. என்ன காரணம்? சுதந்திரம் தப்பு கிடையாது, சுதந்திரம் வந்து தப்பு கிடையாது. அப்படின்னா 47ல கிடைச்ச சுதந்திரம் இன்னைக்கு தப்பான போயிருக்கணும். சுதந்திரம் சரிதான், சுதந்திரத்தை சுதந்திரமா சரியா செயல்படுத்தணும். இதுக்கு தானே சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கு. ஒரு கத்தியை எடுக்கிறோம், அந்த கத்தியை எடுத்து ஆப்பிளை அரிஞ்சா சாப்பிடலாம். ஆப்பிளை அறியும் போது ஒரு பிளேட்டு இல்லைன்னா ஒரு மரம் இதை வச்சு அதுல வச்சு அந்த ஆப்பிளை அறியணும். கையில வச்சுட்டு ஆப்பிளை சக்கு சக்கு சக்குன்னு அறிஞ்சோம்னா கட்டு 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 கட்டுன்னு ஆகும்ல. இதுக்கு இந்த சிக்ஸ்த் சென்ஸ் வேலை செய்யும்ல, அவ்வளவுதான்.
ஒரு பொருள் வந்து வெட்டும், ஒரு பொருள் அறுக்கும்னு தெரிஞ்சு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிகிறவர்கள் தான் சிக்ஸ்த் சென்ஸ் உள்ளவர்கள். அது தெரிஞ்சும் எது வேணும் அதை எப்படி பண்ணும் அப்படி நினைச்சு நம்ம செஞ்சோம்னா நமக்கு பாதை சரியாக இருக்காது. அப்ப மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் இந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அப்ப அக்கம் பக்கத்துல உள்ளவர்கள், நம்ம பக்கத்துல உள்ளவங்க மேக்சிமம் கூட்டணியில ஒத்து வர மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்? தனித்து நம்ம சுதந்திரமா சில விஷயங்களை செயல்படணும். ஆனா சுதந்திரமா செயல்படும் பொழுதும் வெற்றிகள் கொடுக்கும். ஆனா அதுல நம்ம எங்கேயும் எல்லையை மீறாமையும் பார்த்துக்கணும் இல்லையா? இதை தான் மிதுன லக்னத்திற்கு நாங்க சொல்றோம். இன்னும் கொஞ்சம் சூட்சமத்தை சொல்றோம். மிதுன லக்னத்தில் உள்ளவர்கள் இடம், நிலம், பூமி, வாகன யோகங்கள்லாம் பெறக்கூடியவர்கள், வருமானம் படைக்கக்கூடியவர்கள், வசதி படைக்கக்கூடியவர்கள். சார் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா இனி கிடைக்கும்ன்ற நம்பிக்கையை உள்ளுக்குள்ள கொண்டு வந்துருங்க. கண்டிப்பா கிடைக்கும், நம்புங்க, நிச்சயமா கிடைக்கும். இல்லாத ஒரு உலகம், இல்லார் இல்லாத உலகம் இவ்வுலகில் இல்லை. இல்லப்பா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இவ்வுலகில் இருக்க மாட்டார்கள். இதான் கடவுள் ஆசைப்பட்ட உலகம். எனக்கு இது கிடைக்கலைங்க சாமி, இது எனக்கு கிடைக்கலையப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய மனம் என்று முடிவுக்கு வருகிறதோ, என்று அது மாதிரி ஒரு சூழல் இல்லையோ, அன்றுதான் கடவுள் நினைத்த உலகத்தை நாம் பார்க்க முடியும். அப்ப அந்த உலகத்துக்குள்ள நம்ம போக முடியுமா? முடியும். நாம நினைச்சா முடியும். நாம நினைக்கிறது இல்லை. ஒரு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இப்படி வச்சுப்போம், மருதாணி, கோன் மருதாணி, ரொம்ப ஈஸியா சொல்லுவோமே, ரொம்ப ஏன் கஷ்டமா? அது நமக்கு இன்னைக்கு வேணும். சாயந்தரம் நாளைக்கு காலையில ஒரு ஃபங்க்ஷன், உடனே இந்த மருதாணி போட்டாதான் செவக்கும். இப்ப என்ன அரைச்சி போட்டு அது சரி வராது. அப்ப மருதாணி கண்டுபிடிக்கணும், மரத்தை கண்டுபிடிக்கணும், அரைக்கணும். இன்னைக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிஸி ஒர்க்கு, நாங்க பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவா. சரி, விற்கிது மருதாணி, இப்போ அரைச்ச மருதாணி அது வேணும். கடத்தருல தேடுறோம், கிடைக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மருதாணியை தேடி எங்கேயுமே நம்ம போகல, இப்பதான் தேடுறோம். தேடும் பொழுது அந்த பொருள் கிடைக்காது. அந்த கடை நம்ம பக்கத்துலதான் இருக்கும். நம்ம தேடணுங்கிற எண்ணம் வரும்பொழுது அந்த கடை அந்த இடத்துலயே தான் இருக்கும், அந்த இடத்துலதான் நம்ம நிற்போம். ஆனா அந்த கடை கண்ணுக்கு தெரியாது. நான் புரியுதா மிதுன லக்கணக்காரர்களே, மிதுன ராசிக்காரர்களே, புரியுதா உங்களுக்கு? அப்போ நாம என்ன நினைக்கிறோமோ, எது இப்ப தேவையோ அது நம்ம கண்ணுக்கு பக்கத்துல இருக்கு. ஆனா பட் என் கண்ணுக்கு தெரியாது.
எல்லா இடமும் தேடுவோம். இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் தேடிட்டு கடைசியில நார்த்ல இருந்து ஈஸ்டுக்கு போயிட்டு ஈஸ்ட்ல ஒருத்தன் சொல்லுவான், நீங்க எங்கெங்க வந்தீங்க, எங்கேருந்து வந்தீங்கன்னு. நான் நார்த்து சைட்ல இருந்து. உடனே சொல்லு, நார்த்துல நீங்க அங்க போங்க, அந்த கடத்தருவுல அந்த முக்குல இருக்கு பாருங்க, அங்க இருந்தானுங்க நான் புறப்பட்டேன், அங்கதாங்க இருக்குன்னுவான். உங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கா? ஆமா. அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ஃபேன்சி கடை இருக்கு பாருங்க, அவங்கள்ட்ட தான் இது எல்லாமே விற்கணுமா. நம்ம புறப்பட்ட இடமும் அதான் இருக்கும். இப்ப இதுல என்ன தெரியுது? நாம எந்த பொருள் தேவையோ அந்த பொருளை நம்ம சிந்திக்கிற இடத்துல தேடுறது கிடையாது. அது முதல்ல நம்ம என்ன பண்ணிடுறோம், அது இங்கே கிடைக்காதுன்னு முடிவு பண்ணிடுவோம். அது இங்கே கிடைக்காது. அதனாலதான் அந்த மிதுன லக்கணக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களிலே ரெட்டிப்பு அலைச்சல் ஏற்படுது. சில நேரங்களிலே ரெட்டிப்பு அலைச்சல், ரெண்டாவது தடவை தான் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுது. ஒரு தடவை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கும், அந்த ஹோட்டல் அடுத்த ஸ்டாப்பிங்ல இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுவோம்னா, ரொம்ப தூரம் வந்ததுனால இதுக்கு பிறகு ஒரு ஹோட்டல் அமையாது போ, இதுல சாப்பிட்டுருவோம்னு இறங்கி நிப்பாட்டி அதுல சாப்பிட்டு வாந்தி எடுத்து, ஏண்டா இது சாப்பாடு சாப்பிட்டோம் நல்லாவே இல்லை, இப்படி ஒரு ஹோட்டலை பார்த்ததே கிடையாதே நினைச்சு மனம் வருந்தி திருப்பி காரை எடுத்துட்டு நவுந்தா அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல அந்த ஹோட்டல் இருக்கும் பாருங்க. உண்மையிலேயே நம்ம மனசு அப்படி தவிக்கும். இப்ப சாப்பிட்ற மூடும் இருக்காது, ஆனா ஹோட்டல் இருக்கும். இது எத்தனை பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கு என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, யோசிச்சு பாருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம். அப்ப என்னென்ன செய்யணும் அப்படின்னா, இந்த புதன் நமக்கு அதீதமான ஆற்றலை கொடுத்திருக்கிறதுனால முதல்ல எடுக்கிற முடிவுக்கும் அடுத்து எடுக்கிற முடிவுக்கும் கொஞ்சம் டைமிங் எடுக்கும். அந்த டைமிங்கை கொஞ்சம் அனுசரிச்சு ரெண்டாவது முடிவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முதல் முடிவுக்கு அக்செப்ட் பண்ணணும். இப்ப புரியுதா நான் சொல்றது? ரொம்ப எளிமையா வந்துட்டோம். இல்லாம முதல் முடிவையே நீங்க ஓகே பண்ணிட்டீங்கன்னா சில நேரங்களில் இல்ல, பல நேரங்களில் அவஸ்தைப்படுபவர்கள் மிதுன லக்னக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள். கொஞ்சம் யோசிக்கணும். அந்த இடம் அந்த ஒரு லைட்டு டைம் தான். இதுக்கு தான் நான் ஹோட்டல் உதாரணத்தை சொன்னேன். இப்போ இந்த மிதுன லக்னத்துக்கு இன்னும் ஒரு சப்போர்ட் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா அரசாங்க யோகங்கள் கிடைக்கும். லோன் ஏதாவது கேட்டீங்கன்னா பேங்க் லோனு, இல்லைன்னா அரசாங்க ரீதியான ஏதாவது காரியங்கள் நடக்கணும்னா சர்க்கார் காரியங்கள், விஐபிகளுடைய பழக்க வழக்கங்கள், ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்கும் மிதுன லக்னக்காரர்களுக்கும் எளிமையாக கிடைக்கும். அதுக்கான ஃபாலோ இவங்களால பண்ண முடியும்.
ஆளுமை திறன் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி அந்த சைக்கிள்ல டூ வீலர்லாம் பாத்தீங்கன்னா செயின் இருக்கும். அந்த செயினோட பெரிய தத்துவம் எப்படி பாத்தீங்களா, பல்லு இருக்கும். அந்த பல்லு மேலதான் செயின் போய் விழும். ஆனா கரெக்டா விழும். அதனால அந்த செயினுக்கு எந்த அடியும் இருக்காது. அது மாதிரி வாழக்கூடியவர்கள் மிதுன லக்கணக்காரர்கள். என்னங்க சரியா தானே பேசுறோம்? நாமெல்லாம் அப்புறம் அடிபட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? எவ்வளவு ரத்தம். இதுக்கு இடையிலையும் கிராசிங் ஆகுது, இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனாலும் இந்த இடத்துலயாவது கடவுள் நம்மளை கொண்டு போயிட்டு இருக்காருல்ல, சந்தோஷப்படணும் இல்ல? என்ன சொல்றீங்க? அப்படி இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்தவரை புதனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இந்த லக்னத்துல பிறந்தவர்களுக்கு அறிவு, ஆற்றல், நினைக்கக்கூடிய தெய்வ பலம் இவர்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா நாளைக்கு இதான் இவன் நினைக்கிறான், உங்ககிட்ட ஒருத்தவங்க முன்னாடி நின்று ஃப்ராடு தனமே பண்ண முடியாது. இதான் இவங்க செய்யறாங்கிறத உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா சில நேரங்கள்ல அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு நம்மால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நல்லா தெரியும். இந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவன் தான் செய்யறான்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு நாம ஏதாவது அவனுக்கு ஒண்ணு செய்யலாமேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா என்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ, இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன், நீங்க தான் மிதுன லக்கணம், என்னை இப்ப தப்பு தெரிஞ்சு போச்சுன்னா ஒரு வாரத்திலேயே என் தப்பு உலகத்துக்கு தெரிஞ்சிடும். நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா போதும். நீங்க அதுக்காக இந்த தப்பை சுட்டி காட்ட முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க கொஞ்சம் மனசு உடஞ்சு நிப்பீங்க. இப்ப புரியுதா நான் உங்களுக்கு நான் சொல்றது? நீங்க உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். அடுத்தது இது, ஏன்னா உங்க மனசு அந்த அளவுக்கு கரெக்டா வேலை செய்யும். மிதுன லக்னக்காரர்களே, முழுமையான வெற்றி கண்டிப்பாக உண்டு. இந்த லக்னத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய சொல் செயலாகும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னத்தை நினைக்கிறீங்களோ அதை தான் நடத்துவீங்க. செயல்பாடுகளில் வெற்றி பெற முடியும். கொஞ்சம் சில விஷயங்கள்ல காலதாமதமா பண்ணுங்க, தப்பு இல்லை. ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்துங்க, தப்பு இல்லை. நிச்சயமா நிறைய வெற்றிகளை கொடுக்கும். அதிகமா கிரீன் கலர், ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க. கிரீன் கலர், ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க. நிச்சயமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. நாராயண வழிபாடு அவசியமாக செய்யற முயற்சி பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரஜோதகாதுங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கு இந்த நாராயண மந்திரம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ பலமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களை இன்னைக்கும் கூட்டிக்கிட்டு போறது தெய்வ பலம் மட்டும்தான். நீங்க தெய்வத்தோடு கூட்டணி போட்டவர்கள் தோல்வி அடைய மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்க மனசாட்சியை நீங்க தொட்டு சொல்லலாம், இன்னை வரைக்கும் நீங்க சக்சஸ் தான் அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சக்சஸ் நமக்கு தெரியாது, வெளியில உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். வா, வளர்ந்துட்டாங்களப்பா, வளர்ந்துகிட்டு இருக்காங்களே, நம்மளால இது முடியலையப்பா அப்படின்னு அவங்க கண்டிப்பா யோசிக்கிறது உங்களுக்கு ஒரு நேரம் காதுல வந்து விழும்.
நல்ல விஷயங்கள் நடக்கும் மிதுன லக்னக்காரர்களே. தெய்வ பலம் கொண்டவர்களுக்கு ஒரு குறையும் வராது. சரிங்களா? இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் 2 தடவை பாருங்க. ஏன்னா இந்த லக்னத்துல பிறந்தவர்களுடைய குணத்தை நாங்க சொல்றதை விட நீங்க இப்படி இருக்கணும்ன்றதையும் சொல்லியிருக்கிறோம். அதுபடி நீங்க கொஞ்சம் கேப்சர் பண்ணி இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அரசாங்க உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும், நல்லா பயன்படுத்திங்க. பெரிய விஐபிகளுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், அதுலயும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், நிச்சயமா நீங்க நினைக்கிறத மத்தவங்க செயல்படுத்தணுங்கிறது ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த இடத்துலதான் உங்க மனசு கொஞ்சம் வீக் ஆகுது. அதை நீங்க சரி பண்ணிக்க வேண்டாம். நீங்க எடுக்கிற அதே முயற்சியை முழுமைப்படுத்திக்கிட்டே வாங்க. அதாவது அடுத்தடுத்து கொண்டு போயிட்டே இருங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் நினைப்பதை தான் மற்றவர்கள் செய்வார்கள். நீங்க இல்லைன்னா மத்தவங்களுக்கு அப்பதான் தெரியும், ஓ இவங்க இல்லைன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாதப்பா அப்படின்னு தெரியும். அப்போ உங்க பக்கம் அவங்க வருவாங்க. இதனால என்னங்க அப்படின்னா சில உறவுகளுக்குள்ள என்ன ஆகும்னா பின்னி பிணைதல்னு சொல்லுவாங்க. அதாவது சண்டை வரும் வெளியில போவாங்க, சண்டை வரும் வெளியில போவாங்க. அந்த வெளியில போறாங்களே வருத்தப்பட வேண்டாம், மீண்டும் சேர்ந்துருவாங்க. சரிங்களா? அதனால சில உறவுகளுக்காக நம்ம கொள்கைகளை மாத்திக்கவே வேணாம் மிதுன லக்னக்காரர்களே. ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. முடிஞ்சதுன்னா ஒரு தடவை அவசியமா திருவெண்காடு புதஸ்தலம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்காங்க, சீர்காழி தாலுக்கான்னு நினைக்கிறேன். அங்க போயிட்டு திருவெண்காட்டுல ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சுவாமியுடைய நாமதேயம், அங்க போயிட்டு புத பகவான் இருக்கார். அங்க அவசியமா ஒரு தடவை நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த லக்னத்துல பிறந்தவர்கள் நிச்சயமாக அந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வரணும். அங்க உங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்பம் அங்க இருக்கு. சரிங்களா? நல்லதே நடக்கும் நிச்சயமாக. சின்னதா ஒரு பச்சை கலர்ல ஏதாவது ஒண்ணு கையில வச்சுக்கோங்க. ஒரு பச்சை கையில இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய லாபங்கள் நிறைய நடக்கும். மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். சனிக்கிழமை சனிக்கிழமை அவசியமா ஒரு நெய் தீபம் உங்க வீட்டுல நீங்க போடுங்க. இல்ல பெருமாள் கோவிலுக்கு போய் போடுறது ரொம்ப விசேஷம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். தலைமுறை தலைமுறையாக எளிமையாக வாழ்ந்து செயலாற்றி வெற்றி பெறக்கூடியவர்கள் மிதுன லக்கணக்காரர்கள். பளிச்சுன்னு இருங்க. முகம் உங்களுடைய பளிச்சுன்னு இருக்கிற முகமே உங்க வாழ்க்கையில பிரகாசத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.